Welcome to TN Job Updates. TN Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஆர்பி மற்றும் எஸ்ஆர்பியில் கேட்கக்கூடிய சில முக்கியமான கேள்விகள், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் DRB SRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கூட்டுறவோட முக்கிய அம்சங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இதில் ஒரு 25 முக்கியமான கேள்விகள் கொடுத்துருக்கோம். இந்த கேள்விகள் கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் கேட்பாங்க, நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக கண்டிப்பாக ஜனவரி எண்டு அல்லது பிப்ரவரிக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வரத்தான் போகுது. முதல்ல பார்த்திங்கன்னா டிசிசிபின்னு சொல்லக்கூடிய மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கான தேர்வு தான் வரப்போகுது. அதற்கான வேக்கன்சி லிஸ்டெல்லாம் கேட்டு வாங்கிட்டாங்க. ஸோ டிசிசிபி எக்ஸாம் தான் முதல்ல வரப்போகுது. நோட்டிஃபிகேஷன் ஒரு 45 டேஸ்லேயே எக்ஸாம்ஸ் காண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரி வாங்க கொஷின் பார்க்கலாம். முதல் கேள்வி, கூட்டுறவு கொள்கைகள். அதாவது கூட்டுறவு கொள்கைகள் எத்தனை அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. மொத்தமாக 7 கொள்கைகள் கூட்டுறவுல இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். தன்னிச்சையாக தடையின்றி உறுப்பினராதல், இது முதல் கொள்கை. இரண்டாவது, ஜனநாயக முறையில் நிர்வாகம். மூன்றாவது, உறுப்பினர் பொருளாதார முன்னேற்றத்தில் பங்கு. நான்கு, சுய ஆட்சியும் சுதந்திரமும். ஐந்து, கூட்டுறவு கல்வி பயிற்சி மற்றும் தகவல் தொடர்பு. ஆறு, கூட்டுறவுகளுக்கிடையே கூட்டுறவு. ஏழு, சமுதாய நலனில் ஈடுபாடு. இந்த 7 கொள்கைகளும் தான் கூட்டுறவோட கொள்கைகள். இதை நீங்கள் வரிசையாக படித்து வச்சுக்கோங்க. கூட்டுறவின் 4வது கொள்கை என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ நீங்கள் வரிசையாக படித்து வச்சுக்கோங்க. அடுத்து, முதல் கூட்டுறவு சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1904.
அடுத்தபடியாக இரண்டாம் கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்ட வருடம் 1912. முதல் சட்டம் 1904, இரண்டாவது 1912 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சென்னை மாநில கூட்டுறவு சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? 1932. அடுத்த கேள்வி, RBI விரிவாக்கம் எழுது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இது வந்து எல்லாருக்குமே தெரியும். RBI தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்போனா மார்ச் 1934 அன்னைக்கு தான் வந்து RBI வந்து தோற்றுவிச்சிருக்காங்க. அடுத்து RBI வந்து செயல்பட தொடங்கிய ஆண்டு, அதாவது எப்போ RBI வந்து தன்னோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஏப்ரல் 1 1935. அடுத்து நபார்டு விரிவாக்கம் எழுது. நபார்டுனா National Bank for Agriculture and Rural Development, இதுதான் வந்து நபார்டோட விரிவாக்கம். அடுத்து நபார்டு துவங்கப்பட்ட ஆண்டு ஜூலை 1982 அன்னைக்கு தான் வந்து நபார்டு வந்து துவங்கியிருக்காங்க. அடுத்து NCDC விரிவாக்கம் எழுது. NCDCனா நேஷ்னல் cooperative டெவலப்மெண்ட் கோஆபரேஷன். அடுத்து லேம்ப்ஸ் LAMPS விரிவாக்கம் எழுது. Large size multipurpose cooperative societies, large size multipurpose cooperative societies, இதுதான் வந்து லேம்ப்ஸோட விரிவாக்கம். அடுத்து பேக்ஸ் விரிவாக்கம் எழுது. பேக்ஸ்னா PACS, primary agriculture cooperative society. இது வந்து என்ன அப்படின்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், இதை தான் வந்து பேக்ஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்து நஃபெட் விரிவாக்கம். NAFD விரிவாக்கம்னா National Agriculture Cooperative Marketing Federation, இதுதான் வந்து நஃபெட்டோட விரிவாக்கம். அமுல் விரிவாக்கம் எழுது. அமுல்னா ஆனந்த் மில்க் யூனியன் லிமிடெட், இதுதான் வந்து அமுலோட விரிவாக்கம். அடுத்த கேள்வி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், அதாவது பேக்ஸ், அது வந்து முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு என்னன்னா 1904. அதாவது முதல் கூட்டுறவு சட்டம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்டது. எல்லாமே வந்து ஒரே ஆன்சர் தான், 1904.
அடுத்து பேக்ஸ் முதல் முதலில் தொடங்கப்பட்ட இடம். முதல்ல எங்கே தொடங்கியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் எங்கே முதன் முதலாக தொடங்கப்பட்டது அப்படின்னா தெரூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து தொடங்கியிருக்காங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டம், அங்கே தான் வந்து இந்த திரூர் வந்து இருக்குது. அடுத்து பேக்ஸ் வழங்கும் முதன்மையான கடன். முதன்மையான கடன் என்னன்னா பயிர்க்கடன். பயிர்க்கடனை தான் வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் வந்து முதன்மையாக வழங்குறாங்க. அடுத்து பயிர்க்கடன் அளவை நிர்ணயம் செய்வது யார் நிர்ணயம் செய்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. மத்திய கூட்டுறவு வங்கியால் நியமிக்கப்படும் நுண்ணறிவு குழு. இவங்க தான் வந்து இந்த பயிர்க்கடன் அளவை வந்து நிர்ணயம் செய்கிறாங்க. அடுத்து தற்போதைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்? மாண்புமிகு திரு KR Periyakaruppan அவர்கள். அடுத்த கேள்வி, கூட்டுறவு பதிவாளர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா டாக்டர் என் சுப்பையன் அவர்கள். அடுத்து உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் அமைச்சர் திரு அர சக்கரபாணி அவர்கள். அடுத்து தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் துவங்கிய ஆண்டு எப்போனா 1914 அன்னைக்கு தான் வந்து தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்த கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் கொள்கைகள் என்ன அப்படின்னா கூட்டுறவு விழிப்புணர்வு. இதுதான் வந்து தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தோட கொள்கைகள். அடுத்தபடியாக அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு யாரால் அமைக்கப்பட்டது? ஏடி கோர்வாலா. இந்த ஏடி கோர்வாலா தலைமையில தான் வந்து இந்த அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு வந்து அமைச்சிருக்காங்க. எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1951 அன்னைக்கு தான் வந்து அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு அமைக்கப்பட்டது. அடுத்து நீண்ட கால கடன் வழங்கும் கூட்டுறவு சங்கங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிலவள வங்கிகள். இந்த நிலவள வங்கிகளை இப்போ எப்படி சொல்கிறோம் அப்படின்னா தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி என்று இப்போ வந்து சொல்கிறோம். இவங்க தான் வந்து நீண்ட கால கடன்கள் வந்து வழங்குறாங்க. இப்போ வந்து நம்ம கூட்டுறவு முக்கியமான அம்சங்கள் பற்றி சொன்னோம். நம்ம சேனலில் இனிமேல் டெய்லி வந்து கூட்டுறவு சம்பந்தமான முக்கியமான கேள்வி பதிலாம் வந்து வீடியோவாக போடுவோம். அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு சார்ந்த தகவல்கள் மற்றும் DRB SRB previous year questions எல்லாம் வந்து வீடியோ போட்டிருக்கோம். பார்ட் 1 வீடியோவில் ஒரு 25 கேள்வி பதில்கள் வந்து இருக்குது.
கண்டிப்பாக நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வந்து பார்த்தாலே வந்து ஓரளவுக்கு எக்ஸாம்ஸ் வந்து ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இப்போவே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.